بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வலில்லாஹில் ஹம்த், அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும், புகழுக்குரிய சொந்தக்காரன் அவனே என்று அவனை புகழ்ந்தவனாக நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாத்து அலல் ஜனாசத்தி ஹல் ஹிய மஷ்ரூஅத்துல் ஜமீ லிர்ஜால் வ நிசா. ஜனாசா தொழுகை அனைத்து ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் மார்க்கமாக்கப்பட்டதா என்ற கேள்விக்கு சுருக்கமான ஒரு பதில், அஸ்ஸலாத்து அலல் ஜனாசா மஷ்ரூஅத்துல் ஜமீ லிர்ஜால் வ நிசா. ஆண்கள் பெண்கள் உட்பட அனைவருக்கும் ஜனாசா தொழுகை மார்க்கமாக்கப்பட்டுள்ளது. ஜனாசா தொழுகையை பொறுத்தவரையில் துசல்லா அல் ஜனாசா ஃபில் பைத், வீட்டிலே வைத்தும் ஜனாசா தொழுகையை தொழுவிக்கலாம், அல்லது ஃபில் மஸ்ஜித் பள்ளியிலே. அவ்விரண்டுமே லாப சபிஹி, எந்த விதமான குற்றம் கிடையாது. வக்கத் சல்லத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர் அவர்களும் வன் நிசா பெண்களும் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் லம்மா துஃபிய ஃபி மஸ்ஜித் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகளாருடைய பள்ளிவாயிலிலே மஸ்ஜிது நபவியிலே மரண சஅத் இப்னு அபி வக்காஸ் மரணித்த போது ஆயிஷா ஏனைய பெண்களும் தொழுதிருக்கின்றார்கள். ஆகவே நோக்கம் அன்ன ஸலாத் அல் ஜனாயிஸ் மஷ்ரூஅத்துல் ஜமீ, ஜனாசாவின் மீது ஜனாசாக்கள் மீது அனைவருக்கும் தொழுவது மார்க்கமாக்கப்பட்டுள்ளது. வைன்னமல் மன்ஹியு அன்ஹு, தடை செய்யப்பட்டது. ஹல் யஜூசு ஜியாரத்து நிசா அல் குபூர் வத்திபா அல் ஜனாயிஸ், பெண்கள் கபர்களை தரிசிப்பது, பெண்கள் ஜனாசாக்களை துயர்ந்து செல்வது அனுமதியா அல்லது அனுமதிக்கப்படவில்லையா என்று கேட்டால் அது தடை செய்யப்பட்டுள்ளது. அம்மா சலாத்துஹுன்ன அல் மையத் ஃபில் பைத் அவ் ஃபில் மஸ்ஜித் அவ் ஃபில் முஸல்லா அவ் ஃபி பைத் அவ் ஃபி பைத்தி அஹ்லிஹி, அவர்கள் ஒரு மையத்தின் மீது வீட்டிலேயோ அல்லது பள்ளியிலேயோ அல்லது தொழும் மைதானத்திலேயோ அல்லது மையத்தினுடைய குடும்பத்தினரின் வீட்டிலேயோ தொழுவதில் குற்றமில்லை.
நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே நபிகளாருக்கு பின்னால் பெண்கள் ஜனாசா தொழுகையை ஜனாசாக்கள் மீது தொழுதிருக்கின்றார்கள். அதே போல ஹல்ஃப குலஃபா ராஷிதீன், குலஃபா ராஷிதீன் சொல்லக்கூடிய அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு பின்னாலே தொழுதிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோ சகோதரர்களே, இது ஜனாசா தொழுகையை தொழுவிப்பதிலே மரணசாசனம் செய்தவர் தொழுவிப்பது ஏற்றமா, அல்லது பள்ளி வாயிலிலே பள்ளி வாயிலை கொண்டு செல்லப்பட்ட அந்த ஜனாசா தொழுகையை இமாமுல் மஸ்ஜித் பள்ளி இமாம் தொழுவிப்பதா என்பதிலே உலமாக்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட, மரணசாசனம் செய்யப்பட்ட அந்த மனிதரை விட ஜனாசா தொழுகையின் மீது இமாமுல் மஸ்ஜித் தொழுகை நடத்துவது ஏற்றமானதாக இருக்கும். அந்த கருத்தை வலியுறுத்தக்கூடிய ஹதீசுகள் முஸ்லிம்லே வந்திருக்கிறது. ஏனால் இமாமுல் மஸ்ஜித் ஹுவ சாஹிபு சுல்தான், பள்ளி இமாம் அவர் அந்த பள்ளியின் உரித்துடையவராக இருக்கும் என்ற வகையில் அவர் தொழுவிப்பதான் சிறப்பானது. ஆனால் மைதானத்திலேயோ அல்லது வீடிலேயோ வீட்டிலேயோ அல்லது முசல்லாவிலேயோ தொழுவிப்பதில் அவருடைய மரண சாசனத்தை முற்படுத்துவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.